எதுக்கு சும்மா இருக்க மாட்டீங்களா? வாயை முடிக்கிட்டு எப்படி போட்டு விடுறீங்க? தூங்கிட்டீங்களா? முடிச்சிட்டீங்களா? ஆடாடாடாடாடா. ஏன் அப்படி எல்லாம் நிக்கிறீங்க? உட்காந்துதான் நீங்க நிக்கிறது எனக்கு கால் வலிக்குது.
இல்லைக்கா, ஆடு உரிச்சுக்கிட்டு இருக்கா, பார்த்துக்கிட்டு இருக்கான்.
என்னத்தா
ஆடு உரிச்சுக்கிட்டு இருக்கா, பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆடு உரிக்கிறத பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமாம், அந்த பக்கம் இந்தா அப்படியே வந்து பாருங்க.
எங்க ஆடு உரிக்கிறாங்க? என் கண்ணுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. ஆத்தாடி, இவ்வளவு நேரம் நான் அதை கவனிக்கலைங்க. என்னது இப்படி எல்லாரும் கிளம்பிட்டீங்க? போய் போய் இவர்கிட்ட என்னை ஒப்படைச்சிட்டு போறீங்க. ஏனே? இல்ல இல்ல, நீங்க அங்கேயே உட்காருங்கண்ணே, அதானே பிரச்சனை இல்லை. ஏன் அவருக்கு இப்ப நேரத்தை பாருங்க, அவர் வந்து என் கதையை கேட்கிறாராம். கதையை கேட்டு வீட்டுல அவருக்கு சோறு கிடைக்காம போக போகுது. கொச்சி நாய்க்கு மூத்த புள்ள, கொச்சி நாய்க்கு மூத்த புள்ள மாதிரி. நான் எவ்வளவு தெளிவா பேசிக்கிட்டு இருக்கேன், எப்படி கோர்த்து விடுறாரு. இந்த மலையில இப்படி நானும் பார்க்கணும் தேவையா? நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
அது வாரு பாதி நேரத்தில்
என்னம்மா அப்படி வந்திருக்க?
என் புருஷனை காணோம்.
வந்து இப்போ வர மாட்டேங்குது.
புருஷன் தேடுறியா? புருஷன் தெரியாமா?
அந்த மூடியா முத நீங்க இங்கிட்ட இருந்து பாருங்க, எனக்கு கழுத்தை வலிக்குதாங்க.
காணாம தேடுறியான்னு.
இப்படி பேசுறது சும்மா அப்படியே தாண்டி வாங்க. இந்த இதுல வந்து இப்படி போங்க.
எயித்தா இல்ல, அப்படி வந்தா கழுத்தை வலிக்குதும்ப, எயித்தாப்புல வந்தா இடுப்பு வலிக்குதும்ப.
யோ, நான் எப்ப சொன்னேன்? வாய மூடியா.
சரி சரி சரி, தாண்டிட்டு வரணுமேன்னு பார்த்தேன்.
ஆத்தாடி, நான் என்ன செய்வேன்? தயவு செஞ்சு
திரும்ப வேண்டாம், அப்படியே சொல்லு.
இல்லைங்க, எனக்கு கழுத்து, எனக்கு பேச்சு வராதுங்க.
அப்ப அந்த பக்கமா நின்று சொல்லுமா, வாத்து சரியில்லையா?
அந்த சைடு இது கிழக்க வந்து சூளம்.
இப்போதான் ஆடு உரிக்கிறாங்க.
சரி, சூளம் மூலம் விட்டு பேசாம இருக்கு.
சரி, கோவப்படாத.
என் புருஷனை பார்த்தீங்களா பார்க்கலையா?
அடையாளம் இருக்கா?
இருக்கு.
எங்க சொல்லு பார்ப்போம்.
எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி அந்த ஆளுக்கு இருக்கு. ரெண்டு காலு, ரெண்டு கை, ஒரு மீசை, ஒரு இது, ஒரு அது இதுன்னு எல்லாமே இருக்கு.
ம், சரி, எல்லாருக்கும் தான் இருக்குது. சைஸ் இருக்குல்ல?
என்னங்க சொல்றீங்க?
இல்லம்மா, மீச சைஸ் இருக்குல்ல?
ஆத்தாடி.
வீரப்பன் மாதிரி பெருசா வச்சிருக்கவங்களும் இருக்காங்க, அழகா ஜெமினி கணேசன் மாதிரி வச்சிருக்கவங்களும் இருக்காங்க.
ஆஹா,
உன் புருஷனுக்கு என்ன சைஸ்ன்னு உனக்கு தெரியுமா? இல்ல கண்ணை முடிக்குவியா? தெரியாம கேட்கிறேன்.
நீங்க கேட்கற பார்த்தா எனக்கு நீங்க போகணும்.
இல்லம்மா, தெரியாம இல்லம்மா, உனக்கே தெரியல, உனக்கே அடையாளம் தெரியலன்னா அப்புறம் எனக்கு எப்படி தெரியும்?
டீசெண்டா பேசுங்க. அப்புறம் திருப்பி உள்ள வந்து பாட்டு பாடுவேன். உள்ள வந்து இந்த முதல் பாட்டை பாட திருப்பி ஆரம்பம்.
சரி சரி சரி, கோவப்படாம சொல்லுமா, பிள்ளைக்கு ஆகாது.
எந்த பிள்ளைக்கு ஆகாது?
நீ பொம்பளை பிள்ளை தானே, உனக்கு ஆகாதுன்னு சொன்னேன்.
சப்பா, என் புருஷன் தொல்லை தாங்க முடியாம தானே நான் இங்கே வந்து இந்த கொடுமையா?
முருகா, புருஷன் தொந்தரவு தாங்க முடியாதுன்னா வேற யார் தொந்தரவு தான் தாங்கிக்குவேன்?
நீ வாய முத மூடியா முத. கோவம் வந்துச்சுன்னா அப்புறம் என்ன ஒண்ணு பாத்தீங்களா பாக்கலையா வீட்டுக்கார?
கோவப்படாது.
உன் புருஷனை காணோம்னு நீ தேடி வந்திருக்க.
எனக்கு என் புருஷனுக்கு ஒரு சின்ன சண்டை.
சண்டைனா இருக்கத்தானே செய்யும், புருஷன் முண்டாட்டிக்குள்ள இருக்கத்தானே செய்யும்.
அதுக்காக எல்லா வேலையும் என்னையவே பார்க்க சொன்னா நியாயமா?
அடி ஏமா, உனக்கும் உன் புருஷனுக்கு சண்டை, நீ குத்து சண்டையா இல்ல அடி தடியா?
நீங்க லூசா இல்ல நான் லூசா?
இல்ல ரெண்டுமே லூசா இருந்தாலும் நல்லா தான் இருக்கும்.
யார் நம்ம ரெண்டு பேரும் லூசா இருந்தாவா?
ரெண்டு பேருக்கும் லூசா இருக்கணும், இல்லாட்டி டைட்டா இருக்கணும்.
நம்ம ரெண்டு பேரும் லூசா இருந்தோம்னா பாக்குறவங்களும் லூசா ஆயிடுவாங்க.
இல்ல அப்படி கிடையாதுப்பா.
பாருங்க, அங்கிட்டு மீன் வியாபாரம், அங்கிட்டு வந்து கறி வியாபாரம், இங்கிட்டு வாங்க வண்டி வந்துகிட்டு இருக்கு, ரோட்ல நின்று பேசிட்டு இருக்கீங்க.
அதனால ஒண்ணு பா, நீ சொல்லுப்பா.
பசனி பாடி போட்டு நாடகம் பார்த்துட்டு போலாம்ல.
நீ சொல்ற உன் கதையை சொல்ற.
காலையில 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சதுல இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் என்னைய வேலை பார்க்க சொல்றேன்.
ஐயோ
அவன் மனுஷனா? வீட்டு வேலை யாரு பாப்பா?
ஏமா, 24 மணி நேரமா ஆம்பளை வேலை பார்க்க முடியாது. ஒரு நாளைக்கு நீங்க பார்த்தா தான் என்ன
நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
வேலை பார்க்கறதெல்லாம் ஒரு கணக்குல சேர்த்துக்கிட்டு இருக்கே நீ.
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன
அப்புறம் நீ எப்படி பொழப்ப?
என்னது
இல்ல எப்படி பொழைப்பேன்? என்னடா தமிழ்ல எப்படி சிக்கல் கிடக்கு.
அது வாயில வார்த்தை சரியில்லை, வேற ஒண்ணு.
சரி
ஏன்டா அந்த பிள்ளைய போய் நீ பொழக்க சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்ல சொல்றேன்.
ஆகா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு எல்லாம் அப்படித்தான் இருக்கு. என் குடும்பத்தை கும்மி அடிக்காம விட மாட்டீங்க.
பிழைப்பாய் பிழைப்பாய்.
ஏங்க நீங்களே கேளுங்க. நீங்க மூடி முத உள்ள இது இருக்கிறத பாருங்க.
இது இருக்கு, இது உள்ளுக்குள்ள இருக்குன்னு சொல்ற, ஆனா எடுத்து காமிக்க மாட்டேங்கிற. இல்லப்பா இல்ல, நான்
கொண்டு வந்து தோணியல உங்களுக்கு
அம்மா, இப்ப தீபாவளிக்கு துணி வாங்கிட்டு வர்றோம், நல்லா இருக்கலாம்னா அடுத்தவங்கள்ட்ட 4 பேர்ட்ட காமிப்போம்.
அது துணியை எடுத்து காமிக்கலாம். அது மாதிரி என்னன்னா என்னது,
ஆமா சரி, துணியை எடுத்துட்டு காமி. இல்லம்மா நீ தானே சொன்ன துணியை எடுத்து காமிக்கணும்னு.
ஏன்டா மூடி வச்சிருக்கா?
நீங்க ரெண்டு பேரும் வியாபாரம் பண்றது அங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணுங்க. முத மூடி வச்சிருக்கியா திறந்து வச்சிருக்கியான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு.
என்னம்மா நீ தான் சொல்ற, அப்புறம் கோவப்படாம.
நீங்க எப்படிலாம் பேசுவீங்க தெரிஞ்சுன்னா நான் வீட்டுல பிரிட்ஜில் போட்டு வச்சுட்டு வந்துட்டேன். ரெண்டு பேரும் வாயை மூடுங்க போதே.
ஐயய்ய,
ஏன்டா பனி நேரத்துக்கு விரைச்சிக்காதா?
அப்புறம் திருப்பி அடுத்த வச்சு மாட்டிக்குவேன் எடுத்துட்டு வரையில.
அப்படி
யாருங்க நீங்க பழகாலத்து நியூஸ் கேட்ட மாதிரி கேட்டு
ஏன் அடுப்புல வச்சு வாட்டிக்கிறியா?
ஆட்டுத்தலை சொல்ற மாதிரி.
ஏங்க கொண்டிக்காடி நீங்க எப்படிலாம் என்னை ரொம்ப சித்திரவதைப்படுத்துறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆட்டுத்தலை வரட்டுறியா?
ஆட கடவுளே,
இந்தம்மா, இங்கனக்குள்ள இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும். நீ பாட்டில் மைக்கை போட்டு ரெண்டு பேரும் பண்றாங்க ரெண்டு பேரும் பண்றாங்கன்னு சொன்னா வீட்டுல படுத்துருக்கவங்க என்ன நினைப்பாங்க? லைட்டை போட்டுக்கிட்டு செய்யறாங்க போல இருக்குன்னு.
இம்புட்டு துணி யாராவது ஊர்ல இருந்தா கொண்டு வாங்களே, அவர் வாயில வச்சு திணிக்க.
என்னம்மா
துணி நீ வாயை போடுங்க போது.
கொஞ்சோண்டு துணி, கொஞ்சோண்டு துணி.
இந்த சிகப்பு துணிக்கு எனக்கு அவள் ஆகாது.
நீ சொல்ற கதையை சொல்லுமா.
நீங்க என்ன சிரிச்சுக்கிட்டே மீன் தண்ணி இறக்கி வைக்கிறீங்க என்ன? அதான் உங்க சிரிப்பை பாருங்க வியாபாரம் பண்றவங்களுக்கு. அப்பா நான் எப்படி சிக்கிருக்கேன், நான் என்ன சொல்ல வந்தேனே விஷயத்தையே மறந்துட்டேனே.
ஏமா உனக்கு கல்யாணம் எப்ப ஆச்சு?
ஏன் அவனை பேசிக்கிட்டே பெருசா
இல்ல அதுக்கே இல்ல, பெத்துட்டு தான் பேசிக்கிட்டாங்க.
இந்த நொய் நீன்னு பேசாம பொசுக்கு பொசுக்குன்னு கேள்வி கேட்கறது.
சரி சரி, என்ன பண்றது? ஆம்பளோட குணம் ஆம்பளோட குணம் பொசுக்குன்னு கேட்டு போடுறோம்.
அட கேள்வியா
பொம்பளைய நீங்க கொஞ்சம் வலுவட்டையா பேசுறீங்க, என்ன ஒண்ணு?
ஐயா, அப்புறம் எனக்கு ரோசம் வந்துச்சுன்னா அப்புறம் இதை எடுத்து
இல்ல இல்ல இல்ல, வேணாம் வேணாம், வீடியோலாம் எடுத்துக்கிட்டு வேணாம் வேணாம்.
அன்னைக்கு பண்ண மாதிரி பண்ணிவிடாதா?
சாமான உள்ள வச்சிருக்காரு சங்கு, வாயில குத்தி போட்டேன், பேசாம இருங்க.
ஐயோ, அங்க உள்ள இருக்குதான் செய்யுது, உள்ள வச்சிருக்காப்புல.
அதை எடுத்து அந்த பையன் வாயில வைங்க, நொய்யி நொய்யின்னு பேசிட்டே இருக்க, ஊதிட்டாது கிடக்கு.
நீ சொல்லுமா, உன் கதையை சொல்லுமாண்ணா, ஆர்வமா இருக்கு.
பேச விடாம குறுக்க இது கொடுத்த மாதிரி கூப்பிட்டு மழை காலத்து நியூஸ் கேட்ட மாதிரி கேட்டுட்டு இருக்கேனே, என்னன்னு கேட்கிறேன்.
சரி, பாட்டானாலும் பாடு, பேச விடலண்ணா.
ஆமா பாப்பா, இது ஒண்ணுதான் இப்ப குறைச்ச.
சரி சொல்லு.
நானே வைத்தறிச்சல நின்றுகிட்டு இருக்கேன்.
ஐயா, காலையில இவ்வளவு வெந்தயத்தை சாப்பிடுமா நீரா தண்ணியோட.
ஆட கிறகமே,
என்னம்மா
நானே இங்க 1000 ரூபாய்க்கு என்ன மருந்து சொல்றேங்க.
வயிற்றுச்சல் சொன்னில?
வயித்தெரிச்சனா அந்த வயித்தெரிச்சல் இல்லைங்க.
ம்,
ஐயோ, இதுக்கு நான் உள்ளே கடந்து அந்த ஆளை சமாளிச்சுட்டு இருந்திருக்கலாம்.
ஏன் இந்த தலையை போட்டு பிடி பிடிச்சிக்கிற?
என்ன பண்றது?
வேற என்ன தப்பிக்க சொல்ற? நல்லா இருக்கிறதெல்லாம்
என்னையவே எந்த பாடுபடுத்தி வைக்கிறீங்களே, பொண்டாட்டி என்ன பாடுபடுத்தி
அதுதான் எங்களை போட்டு படுத்துது. நீ சொல்ல வந்த சொல்லு.
அடிக்காதே. அப்படியே
யாரு படுத்தா என்ன, நீ என்னமோ அக்கறை படுற.
படுத்தான்னு சொல்லல, படுத்துனான்னு சொன்னேன்.
சரி சரி,
என் சீலம் போகுது.
எங்கடா போகுது?
போன வரைக்கும்
என்ன சொல்ல வந்தேன்ற விஷயத்தையே மறந்து.
எதுவரை போகுமோ?
ஆனா ரெண்டு பேரும் உங்க இதை மூடுங்க போத ஆய மூடுங்க.
ஆஹா,
அடையங்க, இதெல்லாம் சென்சார்ல கட் பண்ணிருக்கங்க போத என்ன போட்டு சித்திரவதை படுத்துறாங்க. ஏப்பா பாத்து பாத்து மூணு பேரும் பொறுமையா ஒவ்வொரு அடியா எடுத்து எடுத்து வச்சு பொறுமையா வாங்க.
கதையை சொல்லுமா.
இங்க வாங்க, என்னை காப்பாத்தினே போத ரெண்டு பேரும்.
ஆயா, உன் புருஷனை காணோம்னு தேடி வந்த,
புருஷனை காண இதையும் காண வாய மூடுங்க போத.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாடா?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. நாங்க எதை வச்சு நம்புறது?
அதுதான் கழுத்துல இது கிடக்குல்ல, என்ன அது
எல்லாருக்கும் தான் கிடக்கு. என்ன கழுத்துல போட்ட சூடா? நீ என்ன சொல்ற?
கழுத்துல இல்லாம சூடு போடுறாங்க.
அப்புறம்
கழுத்துல கட்டுல லைசன்ஸ் கிடக்குது, அப்புறம் என்ன?
லைசன்ஸ் கழுத்துலாம் கிடக்கும்.
கல்யாணத்தை பண்ணி என்னத்த கண்டேன்?
ம்,
பார்க்கவே இல்லையாடா?
நம்மளாம் கல்யாணம் பண்ண
தூங்கிரும் போல இருக்கு.
பார்க்கலையா?
என்ன ஆளாளுக்கு என்னமோ சொல்லிட்டு இருக்கிறேன்.
என்னடா
அப்ப என்ன?
நம்மளாம் கல்யாணத்தை பண்ணி அம்மனத்தை கண்டோம்.
ஆமா,
ஆமா,
அம்மா தேவை
சரி இல்லடா, ரொம்ப அது பனியில நாக்கு தடிச்சிருச்சு பிள்ளைக்கு.
அம்மனை இல்லைங்க, நம்ம என்னத்தை கண்டோம்னே
நீ சொல்.
நாக்கு தச்சுங்க.
இல்லப்பா, இல்லப்பா, நீ சொல்லியா?
நம்ம என்னத்தை கண்ட இந்த கல்யாணம்
கண்டோம் கண்டோம். வர வர உனக்கு உலக்கே வெறுத்து போயிருக்குமே. சி, இல்ல உன்னோட சேர்ந்து நானும் உடறேன்.
உலகத்தை உலகத்தை உணர்வீங்க உணர்வீங்க, ஏன் உணர மாட்டீங்க?
சரி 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 சரி, வாழ்க்கையை வெறுத்து போச்சு.
அண்ணே உலகத்தையே வெறுத்துருச்சு.
சரி
இந்த ஆளு வேலை வெட்டிக்கு போக மாட்டேங்கிறான், வீட்டுக்கு வந்தா வீட்டுல இருக்க மாட்டேங்கிறான், வேலைக்கு போனா வேலை பார்க்க மாட்டேங்கிறான், எங்க போறான்னா அங்கேயே போய் இருந்துக்கிறான். உங்க முடிவுதான் என்னன்னு சொல்லுங்க.
நீ சொல்லுமா, ஆர்வமா கேட்டுக்கிட்டு இருக்க, நீ என்னடா அப்படி பண்ணி?
தனியா.
சரி, வெறுத்து போச்சு. புள்ள குட்டி எதுவும் இருக்குதா?
ஆனா நான் யாருக்கிட்டையும் இப்படியெல்லாம் நான் சீர்கட்டது
அது என்னடா அது புள்ள குட்டி?
புள்ள குட்டி
இல்ல, இப்பதான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
யாரோட?
என்னங்க
இல்லம்மா, புருஷனை காணும்னு சொன்னியே, இப்ப முயற்சி பண்றேங்கிறியே, எப்படி?
குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாம மூடிக்கிட்டு.
இல்ல இல்ல, எனக்கு புரிஞ்சுக்கிச்சு புரிஞ்சுக்கிச்சு. நீ இப்ப முயற்சி பண்றேன்னு சொல்றது வந்து நீ ஆறாங்கல்ல தானே குடியிருக்கிற.
ஏன் நான் புள்ள பக்கம்
இல்ல, நான் எதுக்காண்டி கேக்குறேன்னா, மதுரைக்கு ஃபேமஸ் என்ன? சுண்ணாம்பு. மதுரைக்கு ஃபேமஸ் சுண்ணாம்பு, மதுரை சுண்ணாம்பு. புதுக்கோட்டைக்கு போயல, காங்கேயத்துக்கு காளை.
பண்ணேன் முத
அப்ப ஆறாங்கலுக்கு நீ எதுவும் முயற்சி பண்றியா?
அதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
வியாபாரம் பண்றியான்னு கேட்கிறேன்.
நீ மூடிக்கிட்டு போது உட்காருங்க. உட்காரு மண்டையில ஆளு. ஐயோ, நான் எதுக்கு வந்தேங்கிறதே நான் மறந்துட்டேனே. நான் வந்த வழியிலே திரும்ப போறேன்.
நாங்களும் உன்னை கண்டோன்னா எங்களுக்கு மறந்து போச்சு.
இது மட்டுமா மறக்குது? எல்லாம் தான் மறந்து வருது. வீட்டுல சும்மா கிடக்கிறதா பெரிய பெரிய.
கொண்டாங்க கொண்டாங்க.
அவங்க வியாபாரம் பண்ற இடத்துல தான் நம்ம உட்காந்து.
இந்த பாருமா, இவரன் பாரு, டீ எல்லாம் கொண்டு வராரு.
இவர் இல்லைங்க, இவர் இல்லைங்க, இவர் வந்து குட்டையா இருக்காரு. என் புருஷன் நல்லா ஹைட்டா இருப்பாரு.
பொண்ணு ஏமா, பொண்ணு பார்க்க வந்தா நீங்க டீ கொண்டு வருவீங்க, பால் கொண்டு வருவீங்க.
இல்ல இல்ல, இப்ப எல்லாம் தலைகீழா மாறி போச்சு.
இப்ப நீ புருஷனை தேடி வந்திருக்கீ, இவர் டீ கொண்டு வர்றாரு. ஒருவேளை
ஐயோ, காதுல இருந்து ரத்தம் வருது. என்ன எப்படி சிக்கிரிக்கே பாத்தியலாப்பா?
அங்கிட்டு கீழே தள்ளி போடுங்க.
அண்ணே பெட்டியில ஊத்திட்டு போயிறானே, 1.5 லட்ச ரூபா அது. அந்த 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 அண்ணனுக்கு அப்படி ஒண்ணு கொடுத்துங்க. அந்த உள்ள குடிச்சிட்டியலா அந்த வீடியோக்காரருக்கு பாவம் அப்படி வரைக்கும் நிக்கிறேன்.
ஏமா பாப்பா, மிகப்பெரிய டான்ஸ்னு தம்பி சொன்னாப்புல ராதாகிருஷ்ணன் உன்னைய.
தொண்டையை பொளந்து பேசாம ஏதோ
இப்ப நான் டீ சாப்பிட்றேன்னு எதுல சாப்பிட்றேன்?
இதுல வாயில
இங்க கவனிடா. இப்ப எதுல கொடுத்துருக்காங்க? கப்பில் கொடுத்துருக்காங்க. இதே டிக்காசமா கொடுத்தா அதுல என்ன கலந்தா டீயா மாறும்?
பின்னாடி ரெண்டு எருமை மாடு கட்டி கிடக்கு வேணுமா?
போமா, உள்ளே போற போயில செல்ல,
நீ உள்ள வாயா மொத வாயில.
உள்ளே போ, உள்ளே போ.